ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இது வந்து செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி எடுத்த vlog இன்றைக்கே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். சில விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணலாமே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. காலையில் எல்லாரும் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா தான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி கும்பிடலாமே, எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதுக்காக தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ சுருட்டையாக இருக்குன்னு. சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா கோர முடி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், சம்டைம் இந்த மாதிரி சுருண்டுகிட்டு இருக்கும் ரொம்ப. பட் இந்த மாதிரி இருக்க ஹேரும் நல்லா இருக்கு இல்லையா, எல்லாருமே சொல்லுவாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிக்கணும் ரொம்ப ஆசை. பட் என்னோட மண்டைக்கு அது நல்லா இருக்குமான்னு தெரியல. ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பாருங்களேங்க, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி மாற்றின பெட்ஷீட் எந்த நிலமையில வந்து இருக்குன்னு பாருங்கள். அதான் வந்து பெட்ஷீட் எல்லாமே சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்க ஏன்னா பெட் மேலே உட்காந்து சாப்பிட்றாங்க, எல்லாமே பண்ணுறாங்க இல்லையா, அதனால வந்து ரொம்ப அழுக்காயிடுது, குருட்டலுக்கு மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் எனக்கு அழுக்காயிடுச்சு ஒரு மாதிரியாக இருந்தாவே நான் வந்து மாற்றிடுவேன். ஏன்னா குழந்தைங்கள வச்சுருக்கோம் இல்லையா. நான் வந்து பெட்டை எடுத்தோடனே வந்து ஒடியாரான் பாருங்க, அவன் மூஞ்சிலே போடுற மாதிரி போட்டேன். அவன் வந்து சிரிச்சிட்டு இருந்தான். ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணி விட்டாச்சு. இப்போது நான் நல்லா ஃபோல்டு பண்ணுற பாருங்க, அதை ஃபுல்லாமே கொஞ்சம் நேரத்தில் இவன் ஏறுறேன்னு சொல்லிட்டு இழுத்து இழுத்து விட்டுருவான். அதுக்கப்புறமா பெட்ஷீட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நான் வந்து மேலே இருக்க ரூமுக்கு தான் வந்து போனேன். ஏன்னா மேலே இருக்க ரூம்லையும் பெட்ஷீட் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம், இந்த ரெண்டு பெட்ஷீட்டையும் அப்படியே வந்து துணிக்கு வந்து துவைக்க வந்து போட்டலாம் மிஷினில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து பெட்ஷீட் தனியாக போட்டுருவேன், அதுக்கப்புறம் நம்மளோட துணியை வந்து தனியாக போட்டுருவேன். பெட்ஷீட் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அதில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க சோக்குன்னு சொல்லிட்டு, அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி தான் வந்து போடுவேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் அதை வந்து ஊற வச்சிரும் இல்லையா, அதனால் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். சம்டைம் கையில் கூட நான் வந்து பார்த்திங்கன்னா கசக்கிட்டு நாங்கள் வந்து மிஷினில் போடுவோம். ஏன்னா பிள்ளைங்க அந்த அளவுக்கு வந்து அழுக்காக்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த பெட்ஷீட் வந்து ரெண்டுமே ஒரு சேமாக இருக்குது பார்த்தீங்களா. அன்றைக்கி ஒரு மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். சரி ரெண்டு பேர் ரெண்டு பெட்லையுமே சேமாக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பெட்ஷீட் மட்டும்தான் வந்தது, அதுக்கு வந்து பெட் கவர் வரலை. ஸோ இருக்கிற எங்களோட எக்ஸ்ட்ரா கவர்ஸை வந்து நான் போட்டுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா. நைட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சம்டைம் குளிருது, அதனால தான் அவங்க வந்து கம்பளி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டு விட்டேன் பாருங்கள். இது ஒரு வேலை ஆகிட்டு இருக்கும், மற்ற வேலைகள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அதை வந்து போட்டு விட்டோம்னா மற்ற துணிகளை தம்பி வந்து யூனிஃபார்ம் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தானே வெயில் போ அவ்வளோ வெயில் அடிக்குது, ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காஞ்சிருது. இங்கே பாருங்களேன், சோக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் கசக்கிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்து வாஷ் பண்ணணும். ஸோ அது வந்து நல்லா வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மீன் பாருங்களேன் எப்படி கைக்கு வருது பாருங்க, வாயை வாயை கொண்டுட்டு. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னோட ஹஸ்பண்ட்க்கு, இந்த மாதிரி மீன் வந்து வாய் வாய் காட்டுதே, பசிக்குதோ, நீங்கள் காலைல சாப்பாடு போடலையா அப்படின்னு கேட்டேன். அது சாப்பிட்டுருச்சு, அது வந்து ஆளுங்களை பார்த்தோன்னே அப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட மாடி தோட்டத்தில் நிறைய பூ பூத்து இருந்தது இல்லையா, அதெல்லாம் பறிச்சுட்டு போய் நம்ம வந்து சாமி கும்பிடலாம்ல, அதுக்கு தான் பாருங்கள். இது வந்து மல்லிகைப்பூ வந்து பார்த்தீங்களா ஒத்த மல்லி மாதிரி நீட்டி நீட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. அது கூட பன்னீர் ரோஸும் வந்து இருந்தது, அது எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டேன்.
சூப்பராக சாமி கும்பிடணும். அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வைபே தனி தான், ஒரு பாசிட்டிவாக இருக்கும், ஒரு ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி செம்பில் வந்து தண்ணி மோந்து வச்சுருவேன். எல்லா விலாக்லையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு வாழைப்பழம் வச்சு சூப்பராக விளக்கேற்றி சூப்பராக திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்னு. அட்சய திருதியை வந்து வர வெள்ளிக்கிழமை வந்து வருது, பத்தாம் தேதி மே பத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அட்சய திருதி வந்து வருது. அட்சய திருதி அன்னைக்கு நகை தான் வாங்கணும் அப்படின்றது வந்து இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நகை வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கு, அவ்வளோ ரேட் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளால வந்து நகை வாங்க முடியாது. நகை வாங்குறத விட நம்ம வந்து என்ன பண்ணுனா அந்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னா, உப்பு மஞ்சள் இது ரெண்டு பாக்கெட்டையும் உப்பு மஞ்சள் பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வச்சு அன்னைக்கு நல்லா விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. எக்ஸ்ட்ரா பழங்கள் வேணும்னாலும் வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு அன்னதானம் வந்து பண்ணுங்க. அட்சய திருதி அன்னைக்கு தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போன வருஷம் நான் பண்ணது வந்து vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து முன்னாடியே சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குறோமோ இல்லையோ தானம் வந்து பண்ணணும், அது ரொம்ப சிறந்தது. அதனால அன்னதானம் சிறந்தது வந்து தானத்திலேயே சிறந்தது அன்னதானம் இல்லையா? ஒரு பத்து பேருக்கோ அஞ்சு பேருக்கோ நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுங்க, இல்லை கடைகளில் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இவர் ஏன் இப்படி நின்றாருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐஸ்கிரீமை நான் மேலே போயிட்டு வர்றதுக்குள்ளே இப்படி ஐஸ்கிரீமை நோண்டி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. ரொம்ப சேட்டை பண்ணுறான். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு எப்பவும் போல் அந்த பதினோரு மணிக்கு மேலே கொடுப்பேன், இஞ்சி டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாய்வு தொல்லை வந்து இருக்குது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா குத்துற மாதிரி வலி வந்து இருக்குது. அதனால பூண்டு வந்து சுட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தம்பியை வந்து பார்த்திங்கன்னா கிளப்பிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வர போகணும்ல பெரிய பையனை, அதுக்காக தான் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். இவரை கிளப்புறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுதுங்க. அதனால அவரை வந்து கிளப்பிட்டு அம்மாச்சிக்கு நம்ம வந்து போட்டு வச்சோம் இல்லையா டீயும் அப்புறம் பூண்டு சுட்டதையும் அதையும் புகையிலே கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாடியில் ஏறி இறங்கிறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுது. எங்களோட மாடியை நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வளைவாக இருக்குது பாருங்க. இவர் ஆட்டோவில் ஏறி உட்காந்தோடனே ஹாயாக நல்லா இப்படி நின்றுட்டு தான் வேடிக்கை பார்ப்பேன்னு சொல்லுவான். அதனால நான் காலுக்குள்ளே நிப்பாட்டி பிடிச்சிப்பேன். இங்கே உள்ள ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக அழகாக இருக்கும். இங்கெல்லாம் ரோட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே விற்றுட்டு இருப்பாங்க அங்கங்கே, தள்ளு வண்டி மாதிரிலாம் வச்சு. இவர் கேமரா எடுத்தாலே ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அனல் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ இருக்க வெயிலுக்கு. அப்புறம் ஸ்கூலுக்கு போனதுமே ஆட்டோக்கார பையாவே வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவார். இவர் ரொம்ப அக்கறையாக பார்த்துப்பார் இந்த ஆட்டோக்கார பையா. ஸோ அதனால நான் ரெகுலராக இவர் கூட தான் போவேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். மெயின் கேட்டு வழியாக இன்னைக்கு வந்து வந்தோமா, அதனால தான் வந்து காட்டியிருந்தேன். படியில் இவரே ஏறி வரணும்னு சொல்லி ஏறி வந்துட்டு இருந்தாரு. நானும் மெதுவாக பிடிச்சிட்டே கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ரைஸ் வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, சூப்பராக வந்து இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வந்துட்டான், ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டான். அதை பார்த்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா. இந்த பொட்டேட்டோ ரைஸோட ரெசிபி வந்து நாளைக்கு வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுவேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க.
பெட்ஷீட்லாம் இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இவன் பாருங்களேன் பால் மேலே உட்காந்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணுறான். சரி பெரிய பையன் வந்தோடனே அவனை வந்து குளிச்சு நல்லா ஃப்ரெஷ்அப் பண்ணி விட்டுட்டு அவனை உட்கார வச்சுட்டு இருந்தேனா, அவனை எடுத்துட்டு இருக்கிறேன். அவரை மாதிரியே இவர் வந்து இமிட்டேட் பண்ணி காமிக்கிறாரு, நானும் உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து காமிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பாருங்களேன், நேற்று வச்ச ரசம் இருந்தது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு காலையில் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணேன் இல்லையா, அது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அம்மாச்சி வந்து தயிர் சாதம் மாதிரி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தயிர் சாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா அந்த கஞ்சிக்கு தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா. அவங்க அந்த மாதிரி சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லவும் சரி நான் அதை தான் வந்து பிசைஞ்சு கொடுத்தேன். அதுவும் இந்த ஸ்பூன்லலாம் கிண்டிடக்கூடாது, இதெல்லாமே சேர்த்துட்டு கையில் பிசைஞ்சு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்டியாக இருக்கும். பருப்பு வடை இருந்தால் இது கூட பிச்சு போட்டு அதோட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆ அப்படியே நக்கி பார்த்தேன், செம்ம டேஸ்டியாக இருந்தது. அம்மாச்சிக்கு அதை அப்படியே வந்து தயிர் சாதத்து கூட பேக் பண்ணியாச்சு. அதை போய் கொடுத்துட்டு வந்துட்டோன்னா நம்மளோட பெட்ஷீட் எல்லாமே ஆகிருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து காய போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன், பெட்ஷீட் மட்டும் போட்டால் அப்படியே மூட்டை மாதிரி வந்து மிஷின் வந்து கொண்டு வந்துடும். அதை எடுத்து தனியாக பிரித்து கொண்டுட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதுக்கப்புறம் தம்பியோட யூனிஃபார்ம்லாம் பயங்கரமாக அழுக்காக்குறாங்க. அது எல்லாமே சேர்த்து நம்மளோட துணிகள் எல்லாமே சேர்த்து மிஷினில் வந்து நெக்ஸ்ட் வந்து போட்டு விட்டுட்டேன். பெட்ஷீட்டை வந்து போட்டுட்டேன், ஏன்னா காய போட்டுடலாம், அது பாட்டு காஞ்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு அதை வந்து காய போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி. எங்களோட மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செடிகள் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். டீட்டெயில்டாக என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி நாங்கள் வேறு வீட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து போட்டிருந்தேன். இப்போ இருக்க வீட்டில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். மேலேருந்து வர்றதுக்குள்ளே பாருங்கங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா பாத்திரம் குக்கர் கடாய் எல்லாத்தையும் தூக்கிட்டு வச்சு இவர் கடை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க அலும்பு தாங்க முடியல. அதுக்கப்புறம் சரி லஞ்சு சாப்பிட்லாம், எனக்கு வந்து கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்றணுங்க, இல்லாட்டினா ஒரு மாதிரியாக வந்துடும். அது என்னன்னே தெரில, எனக்கு பசியை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அளவாக சாப்பிட்டாலும் அந்த டயத்துக்கு வந்து சாப்பிட்றணும். நானும் பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து சாப்பிட்டுட்டேன். நேற்று வச்ச வாழைக்காய் கூட்டு ரசம் இருந்தது. காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்காக பண்ணின பொட்டேட்டோ பேபி பொட்டேட்டோ ஃப்ரையும் இருந்ததா, அதையும் சாப்பிட்டாச்சு. இந்த சின்ன பையனுக்கு ஊட்டுறது தாங்க பெரிய டாஸ்கே, ஓடி ஓடி ஊட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட பெரிய பையன் எனக்கு வந்து வீடு கூட்டுறேம்மா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். இப்போல்லாம் பண்ணுவானுங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் அதுக்கப்புறம் பண்ணுறானுங்களா என்னன்னு தெரில. பட் குழந்தைங்களுக்கு வந்து வேலைகளை வந்து சொல்லி கொடுக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கற்றுக்கணும். அவங்க வந்து தனிமையாக இருந்து வாழ கூட கற்றுக்கணும் அது. அதுக்கப்புறம் க்ரோசரிஸ் எல்லாமே மந்த்லி க்ரோசரிஸ் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில், பிக் பாஸ்கெட்டில். அது எல்லாமே வந்திருந்தது. பாருங்களேன், எல்லாமே ஆயில் எல்லாமே. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, மாதத்துக்கு உள்ளது ஃபுல்லாக ஒரே தான் வாங்கிக்கோ, அடிக்கடி என்கிட்ட கேட்கக்கூடாது, அப்படி பிசிறு பிசுறாக வந்து காசு போகுது, இப்படி வந்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு காலைல லிஸ்ட்டு ரெண்டு பேரும் போட்டு ஆர்டர் பண்ணோம். மதியமே வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து இந்த மெடிமிக்ஸ் சோப் மட்டும்தாங்க செட் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டேட்ஸ் இதெல்லாம் கூட நான் வந்து ஏன்னா தம்பிங்களுக்கு வந்து ஏதாவது மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாம், காம்ப்ளான் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அரிசி மூட்டையிலேருந்து எல்லாமே வந்து வாங்கியாச்சு. அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் என்னோடய கப்போர்டு ட்ரெஸ் எல்லாமே மெஸ்ஸி ஆயிடுச்சு. எந்த ட்ரெஸ்ஸும் தேட முடியலை. அதனால் அது எல்லாமே எடுத்து ஓரளவுக்கு எனக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். இல்லாட்டினா ட்ரெஸ் எதுவுமே தேட முடியல, எதுவுமே போட்டதே போடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தம்பியை வந்து ஹோம்ஒர்க் பண்ண வச்சுட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து எழுதி வச்சுட்டு இருந்தேன். இங்கிலீஷ் மற்ற விஷயங்கள் மேக்ஸ் எல்லாமே நான் சொல்லிக் கொடுத்துட்றேன். ஹஸ்பண்ட் வந்து ஹிந்தி வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா ஹிந்தி நாலேஜ் நமக்கு இல்லை இல்லை. அவர் வந்து இங்கே தான் பிறந்து வளர்ந்து படித்ததுனால அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். அவர் தான் வந்து ஹிந்தி சொல்லிக் கொடுப்பாரு. இவர் மேல் மாடியிலேருந்து அந்த ஜன்னலை பார்த்து வேடிக்கை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு பாய் பிளேயிங் கிஸ் ஹார்ட் கொடுக்கறது இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தான் பாருங்க. க்யூட்டாக வந்து பண்ணிட்டு இருக்கான் இப்போ. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி டே வந்து போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.